சற்று முன் மீண்டும் இணைந்த Sarath bawar, Ajith bawar, கலைந்தது பாஜக ஆட்சி, பேரதிர்ச்சியில் மோடி. அதாவது மகாராஷ்டிராவில் கடந்த ஆண்டு முன்னாள் மத்திய அமைச்சர் Sarath bawar தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் இரண்டாக உடைந்தது. அந்த வகையில் Ajith bawar பெரும்பாலான எம்எல்ஏக்களுடன் சென்று தேசியவாத காங்கிரஸ் கட்சியை தன்வசப்படுத்திக் கொண்டார். இதனால் Sarath bawar புதிய தேர்தல் சின்னத்துடன் மக்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். இருந்தாலும் மக்களவை தேர்தலில் சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் அமோக வெற்றி பெற்றது. ஆனாலும் சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வியை சந்தித்துள்ளது. Ajith bawar தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் அமோக வெற்றி பெற்றது. அதேபோல் இந்த தேர்தல் தோல்வியால் Sarath bawar மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு Sarath bawar தனது 84வது பிறந்த நாளை கொண்டாடினார். அவர் டெல்லியில் இருந்தபோது துணை முதல்வர் Ajith bawar தனது மனைவி, மகன் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் சென்று சரத்பவாரை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். இந்த சந்திப்பை தொடர்ந்து இரு அணிகளும் ஒன்றாக இணைய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. குறிப்பாக மீண்டும் இணையுமா பவார் குடும்பம்? இதற்கு முதல் ஆளாக குரல் கொடுத்திருப்பவர் சரத்பவாரின் பேரனான எம்எல்ஏ ரோஹித் பவாரின் தாயார் சுனந்தா பவார். தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் உடைந்த போது பவார் குடும்பம் சரத்பவாருக்கு ஆதரவாக நின்றது. ஆனால் இப்போது சுனந்தா பவார் இது தொடர்பாக அளித்துள்ள பேட்டியில், இரண்டு அணிகளும் ஒன்றாக சேரும் என்று என்னால் சொல்ல முடியாது. ஆனால் கட்சி தொண்டர்கள் இரு அணிகளும் ஒன்றாக சேர வேண்டும் என்று விரும்புகின்றனர். அவர்களது உணர்வு நியாயமானதுதான். நாம் பிரிந்திருந்தால் நமது பலத்தை இழப்போம். சேர்ந்திருப்பதுதான் உண்மையான பலம். கட்சியும் குடும்பமும் ஒன்று சேர்ந்தால் மிகவும் நல்லது என்றார். சுனந்தா பவார் தீவிர அரசியலில் ஈடுபடுவது கிடையாது. ரோஹித் பவார் சரத்பவாரின் ஒன்றுவிட்ட பேரன் ஆவார். மேலும் சுனந்தா பவாரின் கருத்து குறித்து அவருடைய மகன் ரோஹித் பவார் கூறுகையில் அவரின் உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒரு மகனாக ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார். நானும் 37 ஆண்டுகளாக இந்த குடும்பம் ஒற்றுமையாக இருந்ததை பார்த்திருக்கிறேன். எனவே இருவரும் ஒன்று சேர்வதை குடும்ப உறுப்பினர்கள் விரும்புவது இயற்கைதான் என்றார். தேசியவாத காங்கிரஸ் தொண்டர்களும் இரு அணிகளும் ஒன்று சேர வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக Sarath bawar தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் அங்குஸ் கூறுகையில், சரத்பவாருடன் Ajith bawar சந்தித்து பேசிய பிறகு இரு அணிகளும் ஒன்று சேர வேண்டும் என்று கட்சி தொண்டர்கள் விரும்புகின்றனர். ஆனால் இணைப்பு அல்லது சேருவது குறித்து கட்சி தலைவர்தான் இறுதி முடிவு எடுப்பார் என்றார். மேலும் Ajith bawar கட்சியினரும் இதே கருத்தையே வலியுறுத்தி இருக்கின்றனர். இது குறித்து Ajith bawar கட்சியின் புனே தலைவர் தீபக் கூறும்போது, இரு அணிகள் இடையே ஏராளமான ஒற்றுமைகள் இருக்கிறது. சரத்பவாரும் அஜித் பவாரும் சந்தித்து பேசிய பிறகு இருவரும் இணைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தொண்டர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இது குறித்து கட்சியின் மூத்த தலைவர்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். அடுத்த சில மாதங்களில் மகாராஷ்டிராவில் மாநகராட்சி தேர்தல் நடக்கிறது. அதற்குள் இரு அணிகளும் இணைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. ஆனால் சரத்பவாரை தான் சந்தித்து பேசியது அரசியல் ரீதியான ஒன்று கிடையாது என்றும், குடும்ப சந்திப்பு என்றும் Ajith bawar தெரிவித்தார். பாஜகவும் Sarath bawar அஜித் பவாருடன் சேர்ந்து தங்களது கூட்டணிக்கும் வர வேண்டும் என்பதில் தீவிரமாக இருப்பதாக ஒரு தகவலும் உள்ளது. இது மட்டுமில்லாமல் எப்போது வேண்டுமானாலும் Ajith bawar பாஜக கூட்டணியிலிருந்து விலகி சரத்பவாருடன் கூட்டணி அமைப்பார் என்ற புதிய தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படி மட்டும் நடந்தால் உறுதியாக பாஜக ஆட்சி கவிழ்க்கப்படும், காங்கிரஸ் புதிய ஆட்சி அமைக்கும் என்ற தகவலும் வெளிவந்து பாஜக தலைமையான மோடி அவர்களுக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.